வணக்கம் வீவர்ஸ், மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்னைக்கு மறுபடியும் நம்ம கூட நம்ம சுவாமி சிவானந்த் யோகி நம்ம கூட இருக்கார். வணக்கம் சுவாமி.
நமச்சிவாய், வணக்கம்.
போன நேர்காணல்ல சூப்பராக சொன்னீங்க சுவாமி, உங்களோட பயணத்தை பற்றி, உங்களோட ஆன்மீகம் எங்கேருந்து தொடங்கிச்சு, எதை நோக்கி போயிட்டு இருக்கு, அதுலேயும் வந்துட்டு நிறைய சில விஷயங்கள் எல்லாம் தெரியாத விஷயங்கள் கூட சொன்னீங்க சுவாமி. இப்போ நிறைய பேர் என்ன கேட்பாங்கன்னா, இந்த உலகத்துல எல்லாருமே வந்துட்டு சந்தோஷமா இருக்கணும், அதே மாதிரி வந்துட்டு எந்த ஒரு நோய் நொடி இல்லாம நிறைய மகாலட்சுமி அவங்களோட சேர்ந்து இருக்கணும்னா அவங்கள ஜாதகத்து பிரகாரம் எந்த மாதிரியான கோயிலில் போயிட்டு சந்திக்கலாம், எந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணா அவங்க வந்துட்டு முக்தியா சூப்பரா நல்ல ஒரு லாங் லாஸ்டிங் லைஃப் ஹாப்பியா வாழலாம்.
இப்போது யாரை வந்து வேற வேறு ஊருக்கு போய் சுற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்கானது நம்ம சென்னையில் உள்ளவங்களுக்கு பரிகார ஸ்தலம் அப்படின்னா சென்னையிலே இருக்குது.
ம்
நம்ம சேக்கிழார் பெருமான் வந்து இங்கேயே வந்து நவகிரக ஸ்தலத்தை அம அமைச்சிருக்கார்.
ம்
ஓ, அவ மிகப்பெரிய ஒரு விஷயம். யாருக்கும் இது நிறைய பேர் நம்ம சென்னையில் இருக்கிறவங்களுக்கு சென்னை வாசிகள் தெரியாது.
தெரியாது.
பழைய பல பேர் வந்து வெளியூர்லேருந்து வந்து இங்கே செட்டில் ஆனவங்க இருப்பாங்க, அவர்களுக்கும் தெரியாது. என்னென்னா நம்ம வாழ்க்கையில் துன்பங்களையே சந்திச்சிருப்பாங்க, அவ்வளோ வெளியிலேயே வர முடியாது. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ரா இது ராசி நட்சத்திரங்களுக்கு முதலில் செல்ல வேண்டியது திருவொற்றியூர். அடுத்தது திருவொற்றியூர்.
திருவொற்றியூர்.
திருவொற்றியூர் நவகிரக ஸ்தலம், அது தனி தனிப்பட்ட முறையில் அது இருக்குது. திருவொற்றியூர் திருவொற்றியூரை தரிசனம் பண்ணதுக்கப்புறம் எப்போனா திங்கக்கிழமை நாளையில் இந்த திங்கக்கிழமை நாளைக்கு போயிட்டு ம மொத்தம் வந்து அஞ்சு ஸ்தலங்கள் தரிசனம் பண்ணணும். இப்போது ரிஷபராசி, கன்னி ராசி, மகர ராசி, கும்பம், இவங்களை போல உங்களை உள்ளவங்களுக்கு பிரச்சனைகள் வாழ்க்கையில் வெளியிலே வர முடியல, எனக்கு அவ்வளோ சிக்கலாகவே இருக்குது அப்படின்னும்போது நேராக வந்து திருவொற்றியூரில் சஷ்டி, ஏதாவது திங்கக்கிழமையில் திங்கக்கிழமை சஷ்டியோ அப்படி இல்லைன்னா திங்கக்கிழமையில் வர அமாவாசை, பௌர்ணமி, அப்புறம் கிருத்திகை, கிருஷ்ணபக்ஷ இது தினம், அப்புறம் அஷ்டமி, பய இது இந்த மாதிரி நாளில் திங்கக்கிழமை நாளில் இந்த ராசிக்காரர்கள் முதல்ல வந்து திருவொற்றியூர், கபாலீஸ்வரர், திரு மருதீஸ்வரர், அடுத்தது திருமுல்லைவாயில், திருநின்றியூர். பூசல நாயனால் உருவாக்கப்படுது. இப்போ உடம்புல சோர்வு, அதாவது இந்த உடம்புல உள்ள கிரகங்களானது ஆதிக்கம் பண்ணி உடல் வலி, நோய், இந்த பிரச்சனைகள் உள்ளது. திருமுல்லை வாயில் போயிட்டு வந்தால் எப்படியாப்பட்டவங்களும் சரியாங்க. ஏன்னா எனக்கு இப்போ ஒரு அனுபவம். நான் காசியிலிருந்து இருக்க போது எனக்கு மூக்கில் நிறைய ரத்தம் வந்து ஆரம்பிச்சிச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் க என்ன பண்ணுறேன், சரி உடல் வந்து நல்ல மருத்துவரை பார்த்து சரி பண்ணுது. ஏன்னா நீங்கள் வந்து காசிலெல்லாம் டாக்டர்லாம் அந்த அளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு கிடையாது. உண்மையிலேயே பார்க்க போனால் நான் நம்ம சவுத் இந்தியாவில் இருக்க மாதிரி தென் திசையில் இருக்கிற டா மருத்துவர்கள் போல் அங்கே டாக்டர்கள் கிடையாது. இங்கே சிறப்பான டாக்டர் இருக்காங்க. இங்கேயும் சில பேர் சரியில்லை, நிறைய நல்ல டாக்டர்லாம் இருக்காங்க. அந்த மாதிரி டாக்டர் இதை பார்த்து இது பண்ண வந்தேன். எனக்கு எங்கெங்கேயோ பார்த்து சரியாகலை. கடைசியில் என்னுடைய அனுபவபூர்வமான விஷயங்கள் திரும திருநன்றியூர் போயிட்டு, அப்போ பூசல் நாயனாரே உனக்கு இதயத்தால் கோயில் கட்டி இது பண்ண, என் மண்டைக்குள்ள இவ்வளோ பிரச்சனையாக வச்சுருக்கேன், நான் இன்னும் இறைவன் தொண்டு செய்ய வேண்டியது இருக்குது, என்ன செய்ய, என்னை இப்படி சுத்த விட்டீங்கன்னா நான் எப்போ இறை தொண்டு செஞ்சு முடிக்கிறது அப்படின்னும் பொழுது சொல்லி ரெண்டே நாளில் அருமையான ஒரு நல்ல டாக்டரை பார்க்குறேன். போகிறேன், கிளியர் இதாக போய் சரியாக்கிட்டார்.
சரியாகிட்டாரு.
ஜஸ்ட்டு எப்படின்னா ஒன்னே கால் வருஷமாக எனக்கு மூக்கில் ரத்தம் வந்துகிட்டே இருந்தது. ஒன்னே கால் வருஷமாக, அதாவது கர்ம வினைகளை அனுபவிக்கிறதுக்கான கொடுத்து. ஏன்னு கேட்டால் எப்படி எப்படி என்னென்ன கர்மங்கள் பண்ணணும் யாருக்கு தெரியும் இல்லையா?
ஒப்பது போன ஜென்மதா கூட இருக்கலாம்,
ஆமாம், போன பெரிய இருக்கலாம், இல்லை இந்த ஜென்மத்திலேயே நான் செஞ்சிருக்கலாம். யாருமே வந்து த செஞ்ச தப்புலேருந்து தப்பிக்கவே முடியாது, தப்பிக்கவே முடியாது.
தப்பிக்க முடியாது.
நான் இந்த இதில் பண்ணியிருக்கலாம், எனக்கு தான் தெரியும் நான் நல்லா பண்ண கெட்டது பண்ணேன்னு. நான் வந்து வெளிப்படையாக பேசக்கூடிய நிறைய நிறைய பண்ணியிருப்பேன். சின்ன வயசில் மறந்துருக்கலாம், அதனுடைய விளைவுகளால் எனக்கு நிறைய த தப்பு பண்ணிருக்கேன். அதனால தான் நான் யார் பார்த்தாலும் தப்பு பண்ணாதீங்க, பாவம் செய்யாமல் இருக்கணும். ஏன்னா அருணகிரி பெருமானே பண்ணாத தப்பு கிடையாது இல்லையா? அவர் என்ன சொல்றாரு, பாவம் பண்ணாமல் இருங்கோ, பாவம் பண்ணீங்கன்னா கர்மாக்களை அனுபவிக்கும் அப்படின்னு. ஏன்னா அவர் அனுபவிச்சார் இல்லையா, தொழுநோய் வந்துச்சு இல்லையா, அதுலேருந்து முருகப்பெருமான க கருணையால் தப்பிச்சுட்டு வந்துட்டார்.
ஆமா. ம்.
எனக்கும் ஒரு முருகப்பெருமான் கருணையால் சரியாயிடுச்சு.
சரி ஆயிடுச்சு.
ஆ திருத்தணிக்கும் இதுக்கும் போயிட்டு வந்தேன், எனக்கு தான் இருக்கு. அது என்னுடைய அனுபவங்களை நான் பகிர்ந்துக்கணும் தவிர படிச்சுட்டு பாடமாக வந்து இன்னொரு இடத்துல வந்து அப்படியே ஒப்பிக்கணும்னு எனக்கு இது எண்ணம் கிடையாது.
ம். இல்லை, நீங்க அது பேசும்போதே எங்களுக்கு புரியுது. நீங்க உங்களோட அனுபவங்களும் சரி, நீங்க கத்துக்கிட்டதை ரொம்ப நல்லா சொல்றீங்க. நல்லா இருக்குது சுவாமி, சொல்லுங்க. அதான் அந்த ராசிகள் வந்துட்டு இங்க அங்க இந்த கோயில் போனீங்க.
இந்த ராசிகள் உண்டு.
ம்.
அடுத்தது இதுலேருந்து இதுலேயும் உங்களுக்கு சரியாகலை அப்படின்னா திருக்கழுக்குன்றத்தில் இருந்து சென்னையிலேயே நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டிங்கன்னா நவகிரக ஸ்தலங்கள் சென்னைன்னு போட்டிங்கன்னா அனைத்து நவகிரக ஸ்தலங்களும் வந்துடும்.
ம்.
அதே போல் ரெட்ஹில்ஸில் இருக்க நாயர் சூரிய நாராயணக்கான கோயில், மாங்காட்டில் உள்ள காமாட்சி கோயில்கிட்ட புதன் ஸ்தலம் ஒன்று இருக்குது. இது போல் மொத்தம் வந்து ஒன்பது நவகிரக ஸ்தலம் நம்ம சென்னையிலே இருக்குது. திருவேற்காட்டில் உள்ள உள்ள ஸ்தலம் சிவனுடைய ஸ்தலம், அது வந்து புராண காலத்து யுக யுகத்துக்கு முன்னாடி உள்ள சிவஸ்தலம் சரிங்களா?
ம்.
இப்போ உங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கை த தடைப்பட்டு போயுது அப்படின்னா சென்னையில் உள்ள வாசிகள் இந்த நவகிரக ஸ்தலங்களை தரிசனம் பண்ணிவிட்டு மீண்டும் வந்து திருவேற்காட்டில் உள்ள சிவஸ்தலத்தில் வந்து அம்மையப்பரம் தரிசனம் பண்ணி உங்களால் முடிஞ்சது இது மாலை, அதாவது வில்வ மாலை, மல்லிப்பூ, தாமரை பூவை நல்லா மா மாலையாக கொத்து மூன்றை வந்து சே சேர்த்தா போல் இந்த திருவொற்றியூர் அப்பனுக்கு தரிசனம் பண்ணிங்கன்னா அடுத்த மூணு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு திருமணம் ஆயிடும்.
ம்.
திருமணம் ஆகாதவங்களுக்கு.
நல்ல வரம், திருமணம் திருமணம் வர வரத்துக்கு நீங்கள் சென்னையை விட்டு வெளியில் அந்த கும்பகோணம் போகணும், எங்கே போகணும், பரிகார ஸ்தலம் இங்கேயே இருக்குது.
ஓகே,
சென்னையில் உள்ள வாசிகள், சென்னை வாசிகள் தெரியாது, சென்னை வாசிகள் அனைவரும் இதை தெரிஞ்சுக்குங்கிறதுக்காக நான் இதை வந்து நான் பல வய வருடங்களாக சுற்றி இதெல்லாம் அனுபவம் பெற்ற விஷயத்தை இப்போ நான் உங்களோட முன்னாடி வந்து பகிர்ந்துக்கிறேன். நிறைய விஷயங்கள் நிறைய பேர் சொல்லி நடந்திருக்கு, இன்னும் நிறைய நல்லது நடக்கணும், நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது. அதனால தான் இந்த விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டேன்.
சூப்பர். அதே மாதிரி சென்னையில் வந்துட்டு எந்த கோயில் வந்துட்டு ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கோயில்?
சென்னையில் உள்ளது கிட்டத்தட்ட இருபத்தெட்டு ஸ்தலம் பவர்ஃபுல்லான ஸ்தலம்.
ஆ
இப்போது ரொம்ப அதிகமான பவர்ஃபுல்லான ஸ்தலம் அகத்தியர் பிரதிஷ்டை பண்ண ஸ்தலம் வில்லிவாக்கம்.
ஓகே.
இப்போது உங்களுக்கு வந்து பிரம்மகத்தி தோஷம், பித்ரு தோஷம், அப்புறம் ஜென்ம கா முன் ஜென்மத்தை செஞ்ச பாவ வினைகளை போக்குறதுக்கு திங்கக்கிழமை தோறும் திங்கக்கிழமை தோறும் வந்து அவரை தரிசனம் பண்ணிவிட்டு செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து ச ஞாயிற்றுக்கிழமை வந்து திரும்ப வந்து தரிசனம் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஜென்ம விமோசனம் கா இருக்கும்.
ம் ம்
இந்த ஒரு பவர்ஃபுல்லான ஸ்தலம் வந்து வில்லிவாக்கம். ஏன்னு கேட்டால் ப முற்காலத்தில் பிர பிராமண குலத்தில் பிறந்த ஒரு இரண்டு பிள்ளைகளானவர்கள் வில்வலன், வாதாப்பி. இவர்களுக்கு சாபத்தின் காரணமாக ராட்சசர்களாக மாறிட்டாங்க. இந்த ராட்சசர்கள் எப்படி போகிற வர ரிஷி முனிவர்கள்லாம் தின்றதே வேலை, மனுஷனை சாப்பிடக்கூடிய இது. அதனால் அகத்திய மகரிஷி போகும்போது அகத்திய மகரிஷியை கூப்பிட்டு உங்களுக்கு விருந்து வைக்கிறேன்னு சொல்லும்போது அகத்திய மகரிஷி முக்காலம் முனிந்தவராச்சே என்ன செய்கிறாரு?
ம்
அப்போது வந்து ரிஷி முனிவர்கள் வந்து இப்போல்லாம் வந்து ச அசைவம் சாப்பிட்டா சாமியார்களை அடிக்க போயிடுவாங்க.
ம்
அந்த காலத்தில் ரிஷி முனிவர்கள் சகலத்தையும் கடந்தவர்கள், காமம், குரோதம், லோபம், மோகம் எல்லாத்தையுமே கடந்தவங்க, எல்லாம் கடந்தவங்க.
எல்லாமே கடந்து.
ஆனால் உப்பு இல்லாமல் சாப்பிடுவாங்க. அந்த காலத்துலேயே உப்பு இல்லாமல் சாப்பிட்றத பழக்கம் எந்த இதாலும். அப்போது இந்த வாதாபின்றவன் ஒரு ஆடு ரூபமாக மாறிடான். அசுரன் இல்லையா? அசுரன் தான் அவன் எந்த ரூபம்லாம் மாற முடியும். அவனை வே படையெல்லாம் படைச்சி உணவு பண்ணுவான். அகத்திய பெருமாள் சாப்பிட்டு வாதாபி ஜீரணமாதியம் ஜீரணமாதியம்னா ஜீரணம் ஆகிடும்.
ஓகே.
அப்போது ஒரு ம என்னதான் இருந்தாலும் மனுஷன் வந்து ஒரு ரூபம் தானே மாறினா.
ஆமாம் ஆமாம்.
அப்போது ஒரு மாதிரி ச உணவு அடைஞ்சதுக்கப்புறம் என்னாச்சு, பிரம்மகத்தி தோஷம் அப்படின்ட்டு வரும்போது இந்த பிரம்மகத்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணால் சிவனை தவிர எதுவும் பண்ண முடியாது. ஏன் ராமபிரானே வந்து ராவண வதம் பண்ணதுக்கப்புறம் ராட்சசன் வந்து பிராமண குலம் இல்லையா? இப்போது ஜாதி என்கிறது நாம் இப்போ தான் பார்க்குறோம். நான் ஏற்கனவே முன்பு சொன்னது போல் அரசர் குலத்துலலாம் காலத்தில் வந்து ஜாதியை பார்க்கலாம் இல்லையா?
ஜாதி பார்க்கறது கிடையாது,
இப்போது விஸ்ரவன்ற ம ம மகரிஷின்னு தர அவருடைய வம்சாவளி தான் ராவணன். அவர் வந்து ஜாதியை பார்க்கலையா? அந்த காலத்திலேயே எப்போ இப்போ கலியுகத்துலேருந்து கணக்கு பண்ணும்போது மூணு யுகத்துக்கு முன்னாடியே அந்த விஸ்ரவன் மகரிஷியே வந்து பிரம்மபுத்திர பிரம்ம பிராமணன். அவர் பிராமண குலத்தில் வந்தாலும் அவர் ஜாதி ப- பார்க்காம தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு. அந்த காலத்தில் அசுரர் குலம்னா இது ஆதி திராவிட அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி மாறி போச்சு. அந்த காலத்தில் அசுரர்கள்னா வேகமானவர்கள், சக்தியானவர்கள், பலமானவர்கள்ன்ற பொருள். அப்போ அவர் திருமணம் பண்ணார். அப்போ அங்கே எங்கே ஜாதி இருந்தது?
ஜாதியே கிடையாது.
இல்லை, பிராமணன் வந்து எப்போயுமே அந்த ஜாதி பார்க்குறது இல்லை.
ஆமாம்.
இப்போ தான் வந்து இந்த பிரிட்டிஷ்காரர் வந்ததுக்கப்புறம் தான் நம்மளை வந்து ஜாதி குழப்பத்தில் கொண்டு போய் தள்ளி விட்டுட்டான்.
சூப்பர் சுவாமி, சூப்பர்
புரிஞ்சுதுங்களா?
இது போல் நிறைய இருக்குது. பிராமணர்கள் இனம் மாறி திருமணம் பண்ணது நிறைய சொல்லலாம். நம்ம புராணத்துலேயும் நிறைய இருக்குது.
ம் மாமா
ஏன் மகாபாரதத்தை விட நிறைய இருக்குது. மகாபாரதத்துலேயே ம ஜாதி மதம் பார்க்க இப்போ வந்து நம்ம அர்ஜுனர் சொல்கிறோம், அவர் எல்லா ஜாதியத்துலேயும் பெண்களை திருமணம் பண்ணியிருக்காரு. அர்ஜுனர் தெரியுங்களா?
ம்
ச சத்திரியன் இருக்கும். அப்போவே ஜாதி மா மாறி ஜாதி எங்கே அப்போவே உடைச்சிட்டாங்களே. இப்போ எங்கெங்கே ஜா இது ஜாதியை பற்றி பேசுது.
உடைச்சிட்டாங்க.
பிரிட்டிஷ்காரர் வந்ததுக்கப்புறம் நமக்கு இந்த கொலாப்ஸுக்கு வேறு பண்ணுது, வேறு எதுவும் இல்லை.
சூப்பர் சூப்பர் சுவாமி. இன்னைக்கு நம்ம நேர்காணல் வந்துட்டு நிறைய விஷயங்களை பற்றி பேசுனீங்க.
ம்
அதே மாதிரி எந்தெந்த ராசிக்காரங்க எந்தெந்த கோயிலுக்கு போனால் வந்துட்டு அவங்க முக்தி அடையலாம், அதே மாதிரி சில உடல்நிலை பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இல்லை வந்துட்டு மனநிலை பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்லை வந்துட்டு ஒருத்தங்களுக்கு திருமணம் ஆகலை, இந்த மாதிரி இந்த கோயில் போயிட்டு சந்திச்சா அவங்களுக்கு திருமணம் ஆகும். ரொம்ப நல்லா சொன்னீங்க சுவாமி. இன்னொரு நேர்காணல சந்திக்கலாம். வணக்கம் சுவாமிஜி.
நம சிவாய.